வணக்கங்க. இந்த மன வலின்றாங்க இல்லைங்களா, இந்த மன வலியை யார்கிட்டேயும் போய் சொல்லக்கூடாதுங்க. யார்கிட்டேயும் போய் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம போய் சொல்கிறோன்னு வைங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு, ஐயோ கஷ்டப்ப கஷ்டமாக இருக்குங்க, ஐயோ இப்படி நடந்து போச்சா அப்படின்னு நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி பரிதாபப்படுற மாதிரி சொல்லிவிட்டு பக்கத்தில் போய் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆ அந்த மாதிரி நடந்துடுது, ஆ அவங்க அப்படி அதனால தான் அப்படி நடந்தது அப்படின்னு நம்மளை பற்றியே தவறாக சொல்லி மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நாம தாங்க அனுபவிக்கணும். அதனால் மற்றவங்க கிட்ட போய் சொல்லாமல் நமக்கு நாமே அழுது தீர்த்துக்கணுமே தவிர மற்றவங்க கிட்ட போய் சொல்லக்கூடாதுங்க. ஒரு காலில் ஒரு அடிப்படுது, இல்லை கையில் எங்கேயோ ஒரு உடலில் ஒரு அடிப்படுதுன்னு வைங்க, அதுக்கு மருந்து நாம தாங்க எடுத்து போட்டுக்கணும். அப்போ தாங்க குணமாகும். மற்றவங்க போடுவாங்கன்றதுக்காக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த வலி வந்து குணமாகுமா? அந்த காயம் ஆறுமா? ஆறாது. அது போல தாங்க மன வலிக்கும் நாமளே தாங்க மருந்து, நாமளே தாங்க ஆறுதல். மற்றவர்களை எதிர்பார்க்க கூடாதுங்க. நன்றிங்க.